குருவே சரணம் சரணம்.
வணக்கம் மாஸ்டர், ஆனந்தம் பொங்கட்டும். மாஸ்டர், ஒரு சின்ன அனுபவம். என்னென்ன நைட்டு பன் ரெண்டு மணிக்கு என்ன அனுபவம்னு, இப்போ ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னாடி கடுமையாக காது வலி மாஸ்டர். திடீர்னு எந்திரிச்சு உட்காந்தேன். ஏன்னா நேற்றுலேருந்து சளி காய்ச்சல், சரி அதனால தான் பயங்கரமாக காது வலிக்குதாக்கும் அப்படின்னு நினச்சிட்டு உட்காந்து பார்த்தா குறு குறு குருங்குது காதுக்குள்ளே. அதுக்கப்புறம் தான் தெரிஞ்சுது உள்ளே எறும்பு போயிடுச்சு. எனக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியல. ஏன்னா வீட்டில் யாரும் இல்லை. நைட்டு ஒன்றரை மணி, இந்த டைமில் யாருக்கு கூப்பிடணும்னு தெரியல. நானும் அங்கங்கே கலத்துக்கிட்டு நீ வராத என்னென்னமோ பண்ணிகிட்டு இருக்கேன். அப்புறம் தான் இருந்துட்டு கடுமையான வலி, என்னால் தாங்கவே முடியல. அப்புறம் தான் மாஸ்டர் அப்படின்னு உங்களை தான் கதறேன். குருவடி சரணம் திருவடி சரணம் சொல்லிகிட்டே இருந்தேன். சொல்லிவிட்டு மாஸ்டர் உள்ளே போன அந்த உயிருக்கு வெளியே வர்றதுக்கு வழி தெரிய மாட்டேது, அதுக்கு வெளியே வர்றதுக்கு வழி சொல்லுங்கள் அப்படின்னு பிரார்த்தனை பண்ணுறேன் மாஸ்டர். ஒரு முப்பது செகண்ட் கூட இல்லை மாஸ்டர், அந்த எறும்பு வெளியே வந்துடுச்சு மாஸ்டர். காது வலியும் இல்லை. நான் எவ்வளவோ அனுபவம் பார்த்துருக்கேன் இங்கே வந்துட்டு. ஆனால் இப்படி கூட ஒரு ஆபத்து நேரத்தில் குரு வந்து காப்பாற்றுவாங்க அப்படின்றதெல்லாம் ரொம்ப அதிசயமாக இருக்குது மாஸ்டர். நன்றி மாஸ்டர்.
என்ன புண்ணியம் செய்தேனோ.